ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி D mart தான் போயிருந்தோம். எல்லோரும் டிமார்ட்டுக்கு போகிறாங்க, ரொம்ப ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிமார்ட்டுக்கு போனேன். வாங்க, நான் வாங்கின பொருளையும் அதோட ரேட்டுங்களையும் பார்க்கலாம். இது வந்து பாடி ஸ்ப்ரே. இதோட விலை பாட்டிலில் போட்டிருக்கிறது இருநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. ஆனால் நமக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு டிமார்ட்டில் கொடுத்தாங்க. இதுக்கு இது வந்து சிலிக்கான் ப்ரஷ்ஷு, ஒரு ப்ரஷ்ஷும் ஒரு ஸ்பேச்சுலா மாதிரி இருக்குது. இந்த ரெண்டும் சேர்த்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு டிமார்ட்டில் போட்டிருந்தாங்க. அதையும் ஒன்றையும் வாங்கிட்டோம். அடுத்து டிஷ்யூ பேப்பர், இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இதோட ரேட் வந்து அறுபது ரூபா. ரெண்டு வாங்கிட்டோம். ஒன்று வந்து முப்பது ரூபா அப்போ ரேட்டு. கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் தெரிஞ்சது, பரவாயில்ல போல். இது வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபா. தண்ணி செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக வாங்கினேன். அடுத்து வாங்கினது வந்து சாக்லேட். இந்த பிள்ளைங்க வந்து சாக்லேட்னால் ரொம்ப பிடிக்கும், அமுல் சாக்லேட்டு. இது ஒரு டப்பா ஃபுல்லாக இருந்தது, ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டாங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா நூற்றி பத்தொம்பது ரூபா. இதோட எம்ஆர்பி ரேட் வந்து நூற்றி நாற்பது ரூபா. இதுவும் பரவாயில்ல வாங்கினதில். எல்லாமே வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து எரேசர், என் பையன் வாங்கினான். எரேசர் பால் ஷேப்பில் இருக்குது, நல்லா இருந்தது. இதோட ரேட் வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா. அடுத்தது வந்து ஆரிகானோ சீசனிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைங்க வாங்கினாங்க. ஒன்று ரேட் வந்து இருபத்தி நாலு ரூபா. அதில் மூணு வாங்கினாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த சீசனிங் பண்ணுறது எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது, பீஸா பர்கர் இதிலெல்லாம் போடுறதுக்காக மூணு வாங்கிக்கிட்டாங்க அவங்க. அடுத்து என்ன பொருள்னால் சில்லி ஃப்ளேக்ஸ். இது நம்ம ஆக்சுவலாக வீட்டிலே பண்ணிக்கலாம். ஒன்று வாங்கிட்டோம். சில்லி ஃப்ளேக்ஸ் இது, இதுவும் ஒன்று வாங்கியிருக்கிறோம், பத்தொம்பது ரூபா. அடுத்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா. இது வந்து எல்லாமே பொருள் எல்லாமே உள்ளே இருக்குது. நம்ம வந்து காய போட்டு அரைக்க வேண்டியதுதான். இது ரேட்டு கூட பரவாயில்லாமல் தெரிஞ்சது. ஒரு பேக்கெட் வந்து எண்பத்தி ஆறு ரூபா இதில் இருக்கிறது. ஆக்சுவலாக இதோட ரேட் வந்து நூற்றி இருபத்தி நாலு ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் ஒன்று வந்து எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க. நானும் ரெண்டு எடுத்தேன். நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம்ல. கரம் மசாலா நம்ம பேக்கெட் வாங்கும்போது அதில் கலப்படம் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுனா வந்து நம்ம கலப்படம் இல்லாமல் அரைச்சி வச்சுக்கலாம். அடுத்து இந்த டீ கப் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. முன்னாடியும் வாங்கியிருக்கிறோம், வாங்கி வாங்கி உடஞ்சி உடஞ்சி போகுது. திரும்ப திரும்ப பார்க்கும் போதெல்லாம் வாங்கிடுறேன். ஒன்று வந்து பத்தொம்பது ரூபாய் இது. இதுலேயும் ரெண்டு வாங்கிட்டேன். அடுத்தது ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க எனக்கு என்னென்னு பார்க்கலாமா? நம்மளுடைய செடி வைக்கிற தொட்டி தாங்க. இது வந்து எனக்கு என்னமோ ரேட்டு ரொம்ப கம்மியாக தெரிஞ்சது. மற்ற மாதிரி இந்த நர்சரியிலலாம் வச்சுருக்காங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த சின்னது வந்து பார்த்திங்கன்னா, சின்னதுன்னா ரொம்ப சின்னது இல்லை. இது வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபா. அந்த பெருசு வந்து அறுபத்தி ஒம்பது ரூபா. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது இது. ரேட்டும் பார்க்குறதுக்கு என்னமோ ரொம்ப கம்மியாக தெரிஞ்சது. அதனால இதில் மூணு வாங்கிட்டேன். இன்னும் எடுக்கலான்னு பார்த்தா அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க, எடுக்க வரல. இது அந்த செவுத்துல ஒட்டி வைக்கிற ஹூக்குங்க. இது நாற்பத்தி ஒம்பது ரூபா. இதில் வந்து அஞ்சு இருக்குது. நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க. அதுவும் ஒன்று எடுத்தாச்சு. வேறு இந்த மாதிரி நிறைய பொருள் வீட்டுக்கு தேவையானது வாங்கிட்டோம். ரேட்டு கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருள் வாங்கிட்டோம். பாதாம், பிஸ்தா இதெல்லாம் கூட கொஞ்சம் பரவாயில்லாமல் ரேட்டு கம்மியாக இருந்ததுன்னு தோணுச்சு. அதனால அதையும் கூட நாங்கள் வாங்கிட்டோம். எல்லாம் வாங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பில் வந்து ரொம்ப அதிகமாக போயிடுச்சுங்க. மூவாயிரத்தி ஐநூறுரூபா ஆயிடுச்சு இதை வாங்குறதுக்கு. ஒன்று ஒன்றா வாங்கும்போது எனக்கு பில் வந்து இவ்வளோ வரும்னு தெரியவே இல்லை. எல்லாம் கம்மியாக இருக்குதே கம்மியாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து வச்சாச்சு. கடைசியில் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா பக்கத்தில் வந்துடுச்சு பில்லு. இவ்வளோ பொருளுக்கு இதெல்லாம் பில்லா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டேன் நான். ஃபஸ்ட் டைம் தான் நான் D mart போயிருந்தேன். ஃபஸ்ட் டைம் தான் இந்த பொருளெல்லாம் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். டிமார்ட்டில் இது வரையும் போனதில்லை. இந்த நாலு ஃபைலும் கூட வாங்கியிருந்தேங்க. ஒரு ஃபைல் வந்து பத்தொம்பது ரூபா. நல்லா இருந்து பார்க்குறது, அதனால் பிள்ளைங்களுக்காக வாங்கியிருந்தேன். உங்களுக்கு D mart போன அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். ரேட் கம்மி கம்மின்னு நிறைய பொருள் வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.